மிதுன ராசி அன்பர்களே, இன்று எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. சிலருக்கு தந்தையின் மூலம் ஆதாயம் கிடைக்கும். சகோதர வகையில் வீண் செலவுகள் ஏற்படும். வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சியுண்டு. நண்பர்களிடம் எதிர்பார்த்து இழுபறியாக இருந்த காரியம் அனுகூலமாக முடியும். தாய்வழி உறவினர்களால் காரிய அனுகூலம் உண்டாகும். எதிர்பாராத நன்மைகள் வந்து சேரும் நாள். எதிலும் கவனமாக நடந்து கொள்வது நல்லது. மறைமுக எதிர்ப்பும் விமர்சனங்களும் ஏற்படக்கூடும். குடும்பம் சம்பந்தப்பட்ட முடிவுகள் எடுப்பதாக இருந்தால் யோசித்து செய்வது நல்லது. அலுவலகத்தில் கூடுதல் கவனத்தோடு வேலை பார்க்க வேண்டும். வியாபாரத்தில் மந்தமான விற்பனையும் சுமாரான லாபமும் இருக்கும். கனிவாக பேசி காரியம் சாதிப்பீர்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். உறவினர் நண்பர்களின் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சி தங்கும். வழக்கில் வெற்றி பெறுவீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். நன்மை நடக்கும் நாள். ஆரோக்கியத்திற்கும் சிறிது கவனம் செலுத்த வேண்டும். உங்கள் வீட்டு உறுப்பினரிடமிருந்து நீங்கள் கடன் வாங்கியிருந்தால் அதை இன்று திருப்பித் தரவும். இல்லையென்றால் அவர் உங்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க முடியும். நிலுவையில் உள்ள குடும்பக் கடன்கள் அனைத்தையும் உங்களால் தீர்க்க முடியும். ஆனந்தத்தை தருவதாலும் முந்தைய தவறுகளை மன்னிப்பதாலும் உங்கள் வாழ்வை அர்த்தமுள்ளதாக ஆக்குவீர்கள். இன்று நீங்கள் ஒரு நட்சத்திரம் என்பதைப் போல நடந்து கொள்ளுங்கள், ஆனால் பாராட்டக்கூடிய விஷயங்களுக்கு மட்டும். இன்று வேலையில் அனைத்தும் நன்றாகவே இருக்கும். உங்களது மூட் நாள் முழுவதும் சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியத்தின் அடிப்படையில் இயங்குவது உங்களுக்கு நன்மை பயக்கும். ஏனென்றால் இது இலவசம் மற்றும் நல்ல உடற்பயிற்சி. மிருகசீரிடம் மூன்று நான்கு. முன்னேற்றமான நாள். சொத்து விவகாரம் பற்றி தீர்வு காண்பீர். உறவினர்கள் உதவியுடன் நினைத்ததை நிறைவேற்றுவீர். திருவாதிரை, உடல்நிலையில் ஏற்பட்ட சங்கடம் நீங்கும். வியாபாரத்தில் இருந்த போட்டியாளர் விலகுவர். உதவி கேட்டு உறவினர் வருவார்கள். புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று. இழுபறியாக இருந்த விவகாரம் சாதகமாகும். எதிர்ப்பு விலகும். வியாபாரம் லாபமாகும். நினைத்ததை சாதிப்பீர். பணப்புழக்கம் அதிகரிக்கும். இன்று உங்கள் பலம். தொழிலுக்கு தேவையான முடிவெடுப்பீர்கள். நண்பர்களின் ஒத்தாசை உதவலாம். குழந்தைகள் அன்போடு நடந்து கொள்வார்கள். இன்று உங்கள் பலவீனம். தொழிலில் சில மாற்றங்கள் வரலாம். பணவரவில் தடை இருக்கும். வெளியூர் பயணங்களில் அலைச்சல் அதிகமாகும். கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள்: ஒன்று, ஆன்லைன் சூதாட்டங்கள் ஆகவே ஆகாது. இரண்டு, வேலையிடத்தில் பொறுமையும் பொறுப்பும் வேண்டும். மூன்று, ஒரு முறைக்கு இருமுறை சிந்தித்து ஜாமீன் போட வேண்டும். அதிர்ஷ்ட எண் ஐந்து ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் பச்சை கருப்பு. வணங்க வேண்டிய தெய்வம் சமயபுரம் மாரியம்மன்.